யாரும் அங்க கத்துறது?
இல்லை,
என்ன வேணும் மகனுக்கு?
உடம்பு சரியில்லை.
கத்தி வைக்கிறேன்னு சொன்னேன். யாரப்பா
ஆ
இவங்க தான் தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி
ஆமாம்,
கத்தி வைக்கணும்?
ஆ
கத்தி வைக்கணும்னா என்ன?
ஆப்ரேஷன்
ஆப்ரேஷன் பண்ண
என்ன பண்ண போற? ஆபரேஷன் பண்ணிக்கிறியா?
நல்லா
இல்லை, நல்லா இருக்கணும்.
இருக்கு பதில். என்ன தொந்தரவுன்னு கேட்டுக்கடா.
என்ன தொந்தரவு?
கேளுங்கடா, யாராவது ஒருத்த ஊமையாக்குறீங்க.
போய் கும்பிட்டு வாங்க முன்னால். Heart problem.
சின்ன ஓட்டை முடிய அளவு ஓட்டை வர மாதிரி இருக்குது. கேளு.
சரி சரி பண்ண சொல்லுங்க.
சரி பண்ணலாங்கிற, சரி பண்ணலாங்கிற,
பண்ணிடலாமா?
ஆமாம்மா.
சரி பண்ண முடியுமா?
அம்மா நினைச்சா செஞ்சு கொடுக்கலாமா?
ஆமாம்மா.
சின்ன குழந்தை போய்
சின்ன
சின்ன குழந்தை.
உங்ககிட்ட வந்து சரி பண்ண முடியாதது எது இருக்குது?
மூக்கு தேளவு சின்ன ஓட்டை இருக்குதுன்னு சொன்னானா அடப்பு இருக்குதுன்னு சொன்னான்னு கேளடி.
அடப்பா இல்லை ஓட்டை இருக்கா?
அடப்பா ஓட்டேம்மா.
மூக்குல அடைப்பு இருக்காமா மூக்குல?
ஆஸ்பத்திரியில சொன்னாங்களாம்மா, அதாம்மா கேக்குறாங்க, சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டல் ஹார்ட்ல ஹார்ட்ல
ஹார்ட்ல
உனக்கு தாண்டா கத்தி வைக்கணும், அவனுக்கு கத்தி வைக்கக்கூடாது, உனக்கு தான் கத்தி வைக்கணும்.
சாரிம்மா, நான் இங்கே போயிட்டு வந்தேன்ல, அதான் கேட்குறேன்.
கை கொடு சாமி, எந்திரிச்சு வா. இது மேல வா, தைக்கிட்டுமா ஆணி குத்தாது வா, நான் பாத்துக்கிறேன். மேலே ஏறி வா.
அது மேலே நிற்க வைங்க, நிற்க வைங்க, குழந்தை நிற்க வைங்க.
நிக்க
சூப்பர், நல்லா நீட்டு.
நல்லா நல்லா நிக்க வைங்க.
ஒன்றும் இல்லையப்பா, குத்தும்.
நில்லு நில்லு.
பயம்.
சரி, இந்த சைடில் வா, சைடு விடு,
கொஞ்ச நேரம் தள்ளி படுத்தா.
ஓகே ஓகே ஓகே.
சைடில் வா.
கை கொண்டா.
வாடா கை கொடுறா.
குறுக்க மறுக்காரு நடக்காதீங்க கொஞ்ச நேரம். நாக்கு நீட்டு.
நல்லா நீட்டுமா. ஆ,
ஸ்கேன் பண்ணாங்களான்னு கேளு.
ஸ்கேன் பண்ணாங்களா?
ஸ்கேன் பண்ணாங்களா?
பண்ணாங்களாமா?
என்ன சொன்னாங்கன்னு கேளு.
என்ன சொன்னாங்க?
ஆப்ரேஷன் பண்ணணும் சார்.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களாம்மா.
நல்லா நீட்டு, இப்படி தூக்கி பிடிச்ச மாதிரி நீட்டு.
அப்படி நேராக நீட்டுமா? நாக்க நல்லா நேராக நீட்டு.
நீட்டு நல்லா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீட்டு.
நேரம் நீட்டு பார்த்தா.
அப்படியே இரு. பதினோரு நாள் ஸ்கேன் பண்ண சொல்றேன்.
சரிங்க
பதினோரு நாள் இந்த அடப்பு என்ன ஆச்சுன்னு சொல்ல வைக்கல, நான் mathurakaali யே இல்லை.
சரி சார்.
போ பார்த்துக்கலாம், போ பார்த்துக்கலாம், போ பார்த்துக்கலாம். நான் யாருன்னு அப்புறம் தான் தெரியும் மக்களுக்கு, இப்ப தெரியாது. பதினோரு நாளே இந்த ஸ்கேன் பண்றாங்க.
சரிம்மா.
மருத்துவர் கேட்பான், என்ன ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அட பைத்தியக்கார, சாவலன்னு இதுக்கு போய் முடிவு பண்றியாடா? ஏன் சாமி செத்து போலன்னு எதுக்கு முடிவு பண்ற?
சொல்லு. இந்த பிள்ளைகள்லாம் செத்து போயிடலான்னு இவங்க ரெண்டு பேருமே முடிவு எடுக்கிறாங்கடா. நாம எதுக்கு உயிரோட இருக்கணும்? நம்ம பிள்ளையை நம்ம காப்பாற்ற முடியல, நம்ம பிள்ளையை நம்ம எதுவும் பண்ண முடியல, இந்த பிள்ளையை நம்ம தோத்துருவ மாட்டேங்குது, இந்த பிள்ளையை நம்ம ஆஸ்பத்திரியில கொண்டு போயிருக்க மாட்டேங்குது, பிள்ளைய காப்பாற்ற முடியாது மருத்துவர் சொல்லிடுவாங்கன்னு என் தங்கங்க ரொம்ப மன வருத்தத்தோட யார் சொல்லி வந்தாங்கன்னு கேளுடி முதல்ல. யார் சொல்லி வந்தாங்கன்னு
யார் சொல்லிமா வந்தீங்க?
யார் வந்தா?
கேளு.
தஞ்சை ஒர்க்கு சார்.
யாரு என்ன ஊர்க்கார?
என்ன ஊருக்காரங்க? ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டைம்மா.
கிட்டவா. இன்னைக்கு சொல்றேன், இந்த பாலகனோட உயிர் நீங்க அழுகவே வேணாம். இந்த பாலகனோட உயிர் போவாது. நானாச்சு இந்த குழந்தைக்கு நான் கட்டி காப்பாத்தி கத்தி வைக்காம உங்களுக்கு நான் சரி பண்ணி தரேன். அப்படியே கத்தி வச்சாலும் உயிருக்கு ஆபத்துல இந்த மதுரகாளியோட நாக்கு பட்டிருக்குது. இந்த இது என்னன்னு அப்புறம் தெரிஞ்சுக்குவேன். இந்த நாக்கு தான் மற்றவங்களுக்கு தெரியும், அது அப்புறம் தெரிஞ்சுக்குவாங்க.
இல்லம்மா, காலியாத
இது சத்தியம். பேச்சு மாறல போங்க, உன் பிள்ளையை நான் காப்பாத்தி தரேன் போடா. பேச்சு மாறனா இந்த ஒரு சொல்லு மாறினா பதி மாறினா கூப்பிட்டு ஏமாறி என் முடிவு பிடிச்சிக்க. பேச்சு மாறல சரியா? ஆனா அங்க நல்லா ஆயிடுச்சுன்னா உடனே வந்து பத்து பேத்துக்கு முன்னாடி சொல்லி எனக்கு என்ன வாங்கி தரேன்,
என்னால் முடிஞ்சது செய்கிறேன்.
அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
இதை சொல்லி என்ன வாங்கி தரேன்.
என்ன வாங்கி தரேன்னு டக்குன்னு அம்மா சொல்லிட்டாங்க, நான் தீர்த்து தரேன், எந்த நோ எந்த ஒரு கத்தியும் வைக்காம உன் புள்ளைய பக்காவாக பண்ணி தரேன்ட்டாங்க.
கோசம் பண்ணி வைக்கிறதா சொல்லுங்க.
கோயில் கட்டுறதுக்கு சிமெண்ட் கிமெண்ட் அது மாதிரி எடுத்து தரேன்.
ஒரு உயிரை காப்பாத்துறாங்க, அதுக்கேற்ற மாதிரி வேல்யூ சொல்லுங்க.
கோசம் பண்ணி வைங்களா?
அதுவும் ரொம்பலாம் வேணாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சொல்லுங்க. உயிரை காப்பாத்துறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணால் எவ்வளோ கேட்டிருப்பாங்க?
எதுவும் சொல்ல காசு ரெடி பண்ணிங்கன்னு சொன்னாங்க.
எவ்வளோ எவ்வளோன்னு சொன்னாங்க.
அமௌண்ட் சொல்ல.
சரி, அமௌண்ட்டு சொல்ல எவ்வளோ இருந்தாலும் அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி சொல்லுன்னு சொல்ல கரெக்டாக சொல்லுங்க. ஒரு உயிரை காப்பாத்துறாங்க அம்மா.
எந்த ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சாங்கன்னு கேளு.
எந்த ஹாஸ்பிட்டல்? சிஎம்சிமா.
அதை விட்டு உடனே ஒரு பத்து நாள் சென்று வேற பக்கம் போய் காமிக்கணும். ஆ வேற இடத்துல காமிக்கணும்.
வேற இடத்துலையும் போய் ஸ்கேன் பண்ணி ப- பக்கா
அது அங்க போகவே கூடாது. வேற இடத்துல போய் காமி இதெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது.
ஆமாம்,
இங்க போனோம் பார்த்தோம் காமிச்சோம் இந்த மாதிரி பண்ணாங்க பிடிச்சாங்கன்னு எதுவுமே சொல்லக்கூடாது. போறீங்க எடுக்கிறீங்க பாக்குறீங்க அப்புறம் பேசிக்கலாம். மாத்திரையினால குணப்படுத்துறதுக்கு ஒருத்தனை அனுப்புவேன், ஓ பாத்துக்கலாம். கடிச்சு சாரி கன்னடமும் பேசுறா தெலுங்கும் பேசுறா என்னென்ன மொழி தட்டா அவன் பேசுவான்னு ஒருத்தன் நினைச்சுக்கிட்டா இருக்கிறான்.
கேரளா இன்னும் ஒருத்தர் வருவாங்க,
சொல்.
నేను నా పేరు
கேரளாவெல்லாம் பேசணும்.
ஆமாங்க.
నరే నా పేరు నరేష్. నేను పుట్టపర్తి నుంచి వచ్చాను. మమ్మీకి క్యాన్సర్ ఉంటే క- కర్నూలు హాస్పిటల్లో చేర్పించినాము. అప్పుడు వచ్చి అమ్మను లాస్ట్ లాస్ట్ అంటే అది ఆపరేషన్ అయ్యే టైంలో చాలా క్రిటికల్గా ఉంటే అమ్మను వచ్చి నేను కలిసి కలిస్తే అప్పుడు నేను ఆ, అమ్మ అమ్మ వచ్చి మా అమ్మని కాపాడింది, నాకు దూరం కాకుండా కాపాడింది. అందుకని చెప్పేసి నేను యాభై యాభై వేలు అమౌంట్ ఇస్తాను అని చెప్పేసి అని అని చెప్పాను. ఇప్పుడు ముందునే పదిహేను వేలు ఇచ్చి ఇప్పుడు ఇరవై ఐదు వేలు ఇస్తున్నాను అమ్మకి.
இருபது வேலை அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் தரானா.
இருபதாயிரம்.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன்டா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
அது எது கொடுத்தா தமிழ்ல யாராவது சொல்லுங்கடா.
ஐயா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா?
அம்மா, உங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சாம், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களாம். இங்கே வந்து போனதுனால வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணவங்க வந்து நல்லா செஞ்சுருக்கிறீங்க. முன்ன பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்குறாங்களாம், இது ரெண்டாவது முறை இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்களாம்.
ஆபரேஷன்
స్కానింగ్ స్కానింగ్ మొన్న స్కానింగ్ వన్ ఇయర్ తర్వాత స్కానింగ్ తీపించమని చెప్పారమ్మా డాక్టర్. అప్పుడు స్కానింగ్ మంచిగా స్కానింగ్ కూడా మంచిగా వచ్చిందమ్మా.
தமிழ் చెప్పుడు అక్కడ.
ஒரு வருஷத்துக்கு முன்னே ஸ்கேன் எடுத்தாங்களாம், கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்குது. ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து போன பின்னாடி ஒரு வருஷம் கழிச்சு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஸ்கேனில் வந்து இது கேன்சர் இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு.
இதுக்கு மேல என்ன வேணும்?
சூப்பர்.
என்ன வேணும் இதுக்கு மேல? நாக்கு வச்சு வரசன் அது என்ன பண்ணும் தெரியுமா? அது அப்புறம் தான் தெரியும் நான் எதுக்கு நாக்கு வச்சு வரசன்.
అమ్ అమ్మ ఇంక ఇంకా పదివేలు ఇవ్వాలి, నేను అది కూడా పెట్టుకోను, ఇచ్చేస్తాను. ఇంకా పదివేలు ఇవ్వాలి.
அம்மா ஒரு பத்தாயிரம் கொடுக்கணும்.
பத்தாயிரம் ரூபாய் தரணும், அப்புறம் மத்தியம் வந்து தர்றாரு.
சந்தோஷம்
ఆల్రెడీ మీకు తెలుసమ్మా నా పరిస్థితి, ఎందుకంటే సిచ్యువేషన్ ఇంకా సరిగా లేదు, నేను ఒక్కనే కష్టపడాలి కాబట్టి ఇంకా అది కూడా మీకు బ్యాలెన్స్ పెడుతున్నాను. కొంచెం టైం అమ్మ, కొంచెం టైం ఇస్తే చాలు, నేను తీర్చేస్తాను.
சந்தோஷம்.
ప్లస్ అమ్మ అది కొంచెం కాలు ఎక్కువ నొప్పిస్తుందమ్మా, అమ్మకి కాలు ఎక్కువ నొప్పిస్తుంది.
ஓகே, உங்களோட
ప్లస్ కుడి భుజం ఎక్కువ నొప్పిస్తుంది, నడుము పట్టేస్తుంది, ఎక్కువ నొప్పి, కూర్చోలేదు లేలేదు, అది ఎక్కువ ప్రాబ్లం అయిపోయిందమ్మా.
அவங்க சாமி வரும்போது கூப்பிட்றேன்னு சொல்லுடா. கூப்பிட்டு கேட்டு சரி
வெயிட் பண்ணு
அம்மா தேவ
பண்ணி விட்றான்னு சொல்லுடா.
சொல்லுங்க.
పిలుస్తారన్నారా?
நீ.